அடச்சே, நம்ம விராட் கோலி இவ்வளோ தூரம் கடைசி வரைக்கும் போராடி கூட நம்மனால மேட்சை ஜெயிக்க முடியாம போயிடுச்சேப்பா. இப்படி வந்து நம்ம புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு நடந்த India vs New Zealand match வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்ல நியூசிலாந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 337 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு பயமா தான் வந்து இருந்துச்சு. இருந்தாலும் நம்மளோட பேட்டிங்கும் சும்மா தாறுமாறா இருக்கும். ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா ரோஹித் சர்மா ஃபோக்ஸோட பால்ல ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டாரு. இவர் தான் அவுட் ஆனாருன்னு பார்த்தா சுப்மன் கில்லும் ஜெமிசனோட பால்ல வந்து போல்ட் ஆயிட்டாருங்க. சரி, அதுக்கப்புறம் விராட் கோலி நின்று விளையாண்டுட்டு இருக்காரு. அவர் கூட வந்து ஸ்ரேயஸ் ஐயர் சப்போர்ட் பண்ணுவாருன்னு பார்த்தா அவரும் கிறிஸ்டின் கிளார்க்கோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் கேஎல் ராகுலும் வந்தவொடனே நடை கட்டிட்டாரு. இதனால இந்தியா பொறுத்த வரைக்கும் 71 ரன்னுக்கே 4 விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. சரி, அதுக்கப்புறமா நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவோன்னு பார்த்தா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அப்பதாங்க வந்து நிதிஷ்குமார் ரெட்டி வந்தாரு. அவரும் விராட் கோலி சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துனாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆனா போதும், இவங்க அப்படியே விளையாடணும்னு நினைக்கும் போது அப்பதாங்க நிதிஷ்குமார் ரெட்டியோட விக்கெட்டை கிறிஸ்டியன் கிளார்க் வந்து எடுத்து போட்டாரு. சரி, அதுக்கப்புறம் ஜடேஜா வந்து சப்போர்ட் பண்ணுவார்னு பார்த்தா ஜடேஜாவும் வந்தவுடனே அவுட் ஆயிட்டு கிளம்பிட்டாருங்க. இதனால நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் 178 ரன்னுக்கே 6 விக்கெட்டை இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் 6 விக்கெட் போனவுடனே நமக்கு மனசே விட்டு போச்சுங்க. இனிமேல் யாருப்பா வந்து விளையாட போறா, விராட் கோலி மட்டும் நின்று விளையாண்டா போதுமா, இந்த மேட்ச் எல்லாம் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தாங்க நம்ம புலம்பிட்டு இருந்தோம். அப்பதாங்க ஹர்ஷித் ராணா வந்து யார் சொன்னது நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லி, நான் எப்படி சப்போர்ட் பண்றேன்னு பாருங்கன்னு சொல்லி மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. ஹர்ஷித் ராணா ஒரு பக்கம் ஹாஃப் செஞ்சுரி அடிக்க, இன்னொரு பக்கம் விராட் கோலி செஞ்சுரி அடிக்க அப்படின்னு சொல்லி இவங்களோட பார்ட்னர்ஷிப் ரொம்ப சூப்பரா வந்து போய்கிட்டு இருந்துச்சு. இவங்களோட பார்ட்னர்ஷிப்லேயே ஸ்கோர் வந்து 270 ரன்னுக்கு மேல வந்து போயிருச்சு. அப்ப நம்ம எல்லாரும் என்ன நப்பாசல இருந்தோம் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் அப்படியே கண்டினியூ பண்ணா போதும், இந்த மேட்சை எப்படியாவது ஜெயிச்சிடலாம் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க நம்ம இந்தியாவுக்கு எமனா ஃபோக்ஸ் வந்தாரு. வந்த மனுஷன் ஹர்ஷித் ராணாவோட விக்கெட் எடுத்து விட்டாரு. அதோட நிறுத்தாம அடுத்த பால்ல சிராஜோட விக்கெட்டை எடுத்து விட்டாருங்க. இருந்தாலும் நமக்கு விராட் கோலி இருக்கிற வரைக்கும் நம்ம எல்லாத்துக்குமே ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, எப்படியாவது விராட் கோலி ஒத்தாளா நின்னு மனுஷன் போராடி இந்த மேட்சை ஜெயிச்சு கொடுத்துருவாரு அப்படின்னு தான் அவர் மேல முழு நம்பிக்கையை வந்து வச்சிருந்தோம். அப்பதாங்க கிறிஸ்டின் கிளார்க் வந்து நான் விராட் கோலியோட விக்கெட் எடுக்கிறேன்னு சொல்லி விராட் கோலியோட விக்கெட் எடுத்தாரு. இதனால நம்ம இந்தியா இந்த மேட்ச்ல 296 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டோம். இதனால இந்த மேட்சை நியூசிலாந்து 41 ரன் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்ச்ல நம்ம தோத்தது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஏன்னா விராட் கோலி அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அப்படி இருந்தும் நம்ம மேட்சை ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமா தான் வந்திருக்கு. இப்ப இந்த மேட்சை தோத்தனால நியூசிலாந்து வந்து இந்த ஓடிஐ சீரீஸை 2-1 அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா வின் பண்ணிட்டாங்க.
இப்ப இந்த மேட்சை தோத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, விராட் கோலி என்னதான் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் கொடுத்தாலும் அவருக்கு சப்போர்ட் பண்ண மிடில் ஆர்டர்ல எந்த பேட்ஸ்மேன்ஸுமே இல்லை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்ப நிதிஷ்குமார் ரெட்டி, ஹர்ஷித் ராணா மாதிரி வேற யாராவது பேட்ஸ்மேன் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து ஜெயிச்சிருக்க முடியும். அதே மாதிரி ஸ்டார்டிங்லேயும் வேகமா விக்கெட்டை விட்டு கொடுத்துட்டோம். இது மாதிரி பேட்டிங்ல கொஞ்சம் சொதப்புனால தான் இந்த மேட்சை நம்ம தோக்குற மாதிரி வந்து ஆயிப்போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.